ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் இருபத்தி ஒன்று. பாகம் இருபதில் பார்த்த பெண் ஜாதகமும் இப்போ ஒரு ஆண் ஜாதகம் திருமண பொருத்தம் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் ஏற்கனவே நம்ம நிறைய விதிகள் இருபதாம் பாகத்திலே சொல்லியிருக்கோம், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது அப்படி தெரியணும்னா நீங்கள் அந்த இருபதாம் பாகத்தின் வீடியோத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் விளக்கம் நிறைய கொடுத்துருக்கோம். ஆண் ஜாதகம் இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலை ஒம்பது மணி ரெண்டு நிமிஷத்தில் பிறந்திருக்காரு. புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசியில் இந்த ஜாதகம் பிறந்திருக்காரு. மீனராசி தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு. புரட்டாதி நட்சத்திரம் போது ஜென்ம நட்சத்திர அதிபதி குரு. இந்த ஜாதகர் மக நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர அதிபதி கேது. இந்த குருவும் கேதுவும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது முதல் விஷயம் என்ன பார்க்கணும்னா ஆத்மா ஜீவா சரீரா பார்க்கணும். ஆத்மா ஜீவா சரீரால குரு பகவான் இங்கே என்ன நிலையில இருக்காருன்னு கேட்டீங்கன்னா வக்ர நிலையில் இருக்கிறார். நீச்சம் பெற்று வக்ர நிலையில் இருக்கிறார். அது ஒரு பாயிண்ட் நிற்குது. இந்த ஜாதகருக்கு ஜென்ம நட்சத்திர கேது நீச்சசாரம் வாங்கியிருக்கார். புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருப்பதால் குரு நீச்ச நிலையில் நிற்பதால் ஒரு நீச்ச பலனை கொடுக்கும்னு இருக்கு. ஆனால் அந்த நீச்ச பலன் நடக்காம இருக்கணும், நல்லா பொறுத்து இருக்குன்னு சொன்னால் ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு வந்து கேது வந்து குரு சாரம் வாங்கியிருக்கணும். இப்போ அங்கே எப்படி கேது குரு சாரம் வாங்கியிருக்காரோ அதே மாதிரி இந்த கேது கேது வந்து சனி சாரம் தான் வாங்கியிருக்காரு. சனியும் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அப்போ அதே மறுக்கிறார். ஓகேங்களா? அங்கே ஆத்மா ஜீவா சரீரா இது வந்து கேது வந்து வக்ரம் பெற்ற சனி சாரம் ஏறியதால் கேதுவே மறுக்கிறார் இந்த ஜாதகர் அப்படின்னு ஒரு விதி உள்ள மறைஞ்சிருக்கு. மேலே பார்த்தோன்னா நம்மளாம் என்ன பார்ப்போம்னா தினப்பொருத்தம் கணப்பொருத்தம் பத்து பொருத்தம் பார்த்து எட்டு பொருத்தம் இருக்குது திருமணம் செய்யலாம்னு சொல்லி நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. அதையும் தாண்டி நம்ம வந்து ஆத்மா ஜீவா சரீராவோட பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, அங்கே கேது பகவான் இங்கே சனி பெற்ற சனிசாரம் பெற்று வக்ரம் பெற்ற சனிசாரம் ஏறியதால் கேதுவை மறுக்கிறார் அப்படிங்கும்போது கேது நட்சத்திரம் ஜாதகத்துக்கு எடுக்கக்கூடாது அப்படின்ற விதி இந்த இடத்துலயே வந்துருச்சு. ஓகேங்களா? சரி, இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இங்கே இருந்தாலும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். வீட்டின் பிரதிநிதி சுக்கிரன் வேலை செய்வார். சுக்கிரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அப்போ சூரியன். அப்போ குரு சூரியன் புதன் அப்படின்னு வருது. அப்போ குரு வந்து நீ குரு வந்தால் வக்ரம் நீச்சம் அப்படின்ற நிலை இருந்தாலும் இங்கே சூரியன் புதன் ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு அப்படிங்கிற ஒரு விதி அந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ சூரிய திசை புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா சூரியன் இங்கே இருக்கார், புதன் இங்கே இருக்கார். அப்போ இது தடை செய்யலை. சூரியனும் புதன் ராகு இங்கே தான் இருக்கார். அந்த ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் புதன் சுக்கிரன், புதன் திசை சுக்கிர புத்தி. புதன் வந்து இங்கே இருக்கார், சுக்கிரன் இங்கே இருக்கார். நடுவில் வந்து ராகு கேது நீச்சமிற்ற கிரகங்கள் இல்லாதனால தடை செய்யலை. ரெண்டாவது ராகு கேது நீச்சமிற்ற கிரகங்கள் இல்லை. அப்போ வந்து தசாநாதன் புத்திநாதனுக்கு இப்போ இது ஒரு பக்கம் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஒரே வழியில் முடிச்சிடலாம் நம்ம வந்து இது பொருத்தம் இல்லை அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு சில விதிகள் தெரியுன்றக்காக தான் நம்ம மேற்கொண்டு கொண்டு போயிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஜாதக ஜென்ம நட்சத்திர குரு அங்கே நீச்சம் பெற்று வக்ர வக்ர நிலையில் இருந்தால் உச்ச பலனை கொடுப்பார் என்ற விதி மறைஞ்சிருப்பதால் நீச்சத்தை தான் கொடுப்பார் அப்படிங்கிற விதி ஆழமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஜாதகத்துக்கு கேது ஜென்ம நட்சத்திர கேது நீச்சசாரத்தில் இருப்பதால் அது ஒரு விதி உள்ளே இருக்குது. இந்த குரு வந்தால் இவருக்கு பாதிப்பை கொடுக்கும். நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம்? சுக்கிர திசையில் பிறந்து சுக்கிர திசையில் பிறந்து சூரிய திசை முடிந்து சந்திர திசை முடிந்து செவ்வாய் திசை நடப்போர் வந்தால் திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா செவ்வாய் வந்து ரெண்டாம் பாவ தொடர்பு கொடுப்பார். சுக்கிரன் ஆல்ரெடி சுக்கிரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் பிரதிநிதி சூரியன் சூரியன் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் லக்ன தொடர்பு கிடைக்குது. சனி வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பதால் அதுவும் ஏழாம் பாவ தொடர்பு கிடைச்சி கிடைக்குது. ரெண்டாம் பாவ தொடர்புக்கு செவ்வாய் மட்டும்தான் வேணும். ஆனால் நேரடியாக செவ்வாய் எடுத்தால் இந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்பில் தாமதமாகும். ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு ஐந்தாவது நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் இருப்பதால் அப்படிங்கிற விதி இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு பொருத்தம் இருந்தாலும் திருமணம் சேலமானா திருமணம் பொருத்தம் இல்லைன்றது தான் சரியான பதில். ஏன்னா திரும்பவும் பார்த்தோம்னா ஜென்ம நட்சத்திரபதி குரு அங்கே நீசம் பெற்று வக்ர நிலையில் இருப்பதால் உச்ச பலனை கொடுப்பார். அப்போ நீசம் நீசம் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறது இருக்கிறதுனால இது பொருத்தம் சேர்க்கல. ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் இருக்காது. பொருத்தம் இது போன்ற உங்கள் ஜாதகமும் பொருத்தம் பார்க்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், அனுப்புங்க, பொருத்தம் பார்த்து சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனோட போவோம். எப்போவுமே சில விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைப்பீங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பதால் இது பெண் ராசி அப்படிங்கிறதால் வேதை வந்து ஆறாவது ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் வருது. உத்திர நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. புரட்டாதிக்கு மூணாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் வரும், அங்கேயும் கிரகம் இல்லை. அஞ்சாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம், அதுலேயும் கிரகம் இல்லை. ஏழாவது நட்சத்திரம் ரோகிணி வருது, அங்கேயும் கிரகம் இல்லை. அதனால் இந்த இடத்துல கிரகம் இல்லாதனால எந்த தோஷமும் இல்லை. மூல நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும், அதுவும் கிரகம் இல்லை. அஸ்தமனமானது புதன் மட்டும்தான். இந்த ஜாதகத்துக்கு புதன் மட்டும் எடுக்கக்கூடாது, மற்ற இது விதம் விதம் தோஷம் இல்லை இந்த ஜாதகத்துக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கலாமான்னா பொருத்தம் இல்லை, நீச்ச நிலை இருக்குது அப்படிங்கிறதுனால பத்துக்கு எட்டு பொருத்தம் இருந்தாலும் பொருத்தம் இல்லை என்று மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.